அனைத்து நெஞ்சங்களுக்கும் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லி Udumalaipettai R V S Arumugam green life natural foods பாரம்பரியமான நமது சாமை, வரகு, திணை, குதிரைவாலி, கருங்குருவை, காட்டு யானம் மற்றும் கருப்பு கவுனி, சிகப்பு கவுனி, மூங்கில் அரிசி போன்றவை நமது தென்னகத்திற்கே உரிய பெரும் பொக்கிஷமாகும். மன்னர் காலத்தில் மட்டும் பயன்படுத்தி வந்த கருப்பு கவுனி அரிசி காலப்போக்கில் காணாமல் போய் இன்றைக்கு சாதாரண மனிதனும் இன்றைக்கு சாப்பிடுகிற அளவிற்கு இன்றைக்கு கி கிடைக்க நம்முடைய நம்மாழ்வார் போன்ற பெரும் ஞானிகளால் இன்றைக்கு மக்களிடையே புழக்கத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. நம்முடைய பாரம்பரிய அரிசிகளை நாம் எடுத்துக்கொண்டதன் விளைவு நம்முடைய அப்பா தாத்தா காலத்தில் தாத்தா நூ நூறு ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்தார். நம்முடைய அப்பா எண்பது ஆண்டுகள் வாழ்ந்தார். நாம் ஐம்பத்தஞ்சு அறுபது வருடங்களை தொட்டு கொண்டிருக்கின்றோம். நமது குழந்தைகளின் சன்ன சன்னதிகள்லாம் இனி எத்தனை காலம் என்று நாம் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஜங்க் ஃபுட் வரிசையிலே சென்ற காரணத்தினால் இன்றைக்கு உண உடம்பிலே சத்தில்லாத உணவுகளை சேர்த்து சேர்த்து சக்கையான உடம்போடு நாம் இன்றைக்கு சுழன்று கொண்டிருக்கின்றோம். நம்முடைய திருமூலர் முதலான சித்தர்கள் எல்லாம் தமிழகத்திலே கால் பதித்து நமக்கெல்லாம் வழிகாட்டி அருளியவர்கள். திருமூலர் திருமந்திரம் மூன்றாயிரம் பாடல்களை கொண்டது. மூணாயிரம் ஆண்டுகள் மூணாயிரம் பாடல்களை பாடியிருக்கின்றார். அப்படிப்பட்ட மூணாயிரம் பாடல்களை பாடுவதற்கு அவருடைய அனுபவம் பெற்றிருக்க வேண்டுமானால் அவர் ஒரு ஏழாயிரம் வருடமாவது வாழ்ந்திருக்க வேண்டும். ஆக நம்முடைய சித்தர் பெருமார்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற நம்முடைய சந்ததிகளெல்லாம் நாம் ஆயுளை கூட்டு வைக்க வேண்டுமானால் மீண்டும் நாம் பழைய வழிக்கே சென்றாக வேண்டிய ஒரு சூழ்நிலை என்று இருக்கிறது. நம்முடைய வனத்திலே தேவதைகளாக இன்றைக்கு நிலைத்திருக்கின்ற மூங்கில் அரிசியானது மூங்கில் மரத்திலிருந்து கிடைக்கக்கூடியது. மூங்கில் ஐந்து ஆண்டுகள் வளர்ந்து அது மேலோங்கி நமக்கெல்லாம் வரப்பிரசாதமாக ஒரு கிலோ மூங்கில் அரிசியை நமக்கு கொடுக்கிறது. அந்த ஒரு கிலோ மூங்கில் அரிசியானது நம்முடைய உடம்பிலே எலும்பு எலும்பு தேய்மானம், மூட்டு தேய்மானம் என்றெல்லாம் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். எலும்புக்கு வளம் சேர்க்கக்கூடியதாக இருப்பது மூங்கில். அந்த மூங்கில் அரிசியை நாம் உண்டோமானால் நமக்கு நம்ம நம்முடைய எலும்புகளெல்லாம் சத்து பெற்று நாம் நிலைத்திருக்க வாய்ப்பாக இருக்கும். ஆகவே பழைய நம்முடைய பாரம்பரிய அரிசிகளுக்கு நாம் உயிர் கொடுத்து வாழ்வைப்போம் என்று கேட்டுக்கொள்கின்றோம். முன்பெல்லாம் கிராமங்களிலே சாதா டீ, சர்க்கரை டீ என்று எழுதியிருப்பார்கள்.
சாதா டீ என்றால் கரும்பு சர்க்கரை டீ, சர்க்கரை டீ என்றால் இன்றைக்கு வருகின்ற அஸ்கா சர்க்கரையை சொல்லுகின்றார்கள். இந்த நிலை இன்றைக்கு மாறி கரும்பு சர்க்கரை டீ கிடைக்கும் என்கின்ற நிலைக்கு மாறி இருக்கிறது என்றால் நாமெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மீண்டும் திரும்பிக் கொண்டிருக்கிறோம் என்பதற்கு அடையாளமாக இருக்கிறது. முன்ன ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக தலைச்சுமை வியாபாரிகளாக மாம்பழம், பலாப்பழம், சீத்தாப்பழம் பல அந்தந்த காலகட்டத்தில் வருகின்ற சீசன் காய்கறிகளையும் பழங்களையும் கொண்டு வந்து வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருந்தார்கள். நொங்கு போன்றவையெல்லாம் வந்து கொண்டிருந்தது. இன்றைக்கு நாம் அவ அவர்களுக்கு அந்த சிறு வியாபாரிகளுக்கு ஊக்கம் கொடுக்காததால் இன்றைக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போய் நாம் வந்து அவர்கள் என்ன விலை சொல்கிறார்களோ அந்த விலைக்கு நாம் வாங்க வேண்டிய ஒரு கட்டாயத்தை நாம் நுழைந்து விட்டோம். அந்தந்த சீசனில் வருகின்ற பழங்களை, அந்தந்த சீசனில் வருகின்ற காய்கறிகளை நாம் ஏற்று ஏற்றுக்கொண்டோமே ஆனால் நமது உடல் வலுப்பட்டு எந்த விதமான நோயையும் நமக்கு கொடுக்காமல் நம்மை காப்பாற்றும் என்பது நிதர்சனமான உண்மை. நாம் இன்றைக்கு எங்கெங்கேயோ வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நமக்கென்று ஒரு சிறு காணி நிலத்தை பாரதி கனவு கண்டது போல் வாங்கி வைத்து அதில் நாம் தக்காளியோ வெண்டைக்காயோ ஏதோ ஒன்று போட்டு நாம் சாகுபடி செய்ய வேண்டும். தோட்டத்தை விற்று வீடு வாங்கினார்கள். இன்றைக்கு வீட்டை விற்று மருத்துவமனைக்கு செலவு செய்கின்ற நிலை இன்றைக்கு ஏற்பட்டு விட்டது. ஆகவே நாம் ஒரு காணி நிலத்தை வாங்குவோம், அதை பேணி வளர்த்து நாம் நம்ம தற்சார்பு கொள்கைக்கு அடிப்படையிலே நாமே காய்களை உற்பத்தி செய்து நாம் உணவுண்டோமே ஆனால் அது பிற்கால சந்ததிகளுக்கும் அவர்களுக்கு எப்படி காய்கறிகளை உற்பத்தி செய்வது, எப்படி உணவை ஏற்றுக்கொள்வது என்கின்றது நாம் கற்றுக் கொடுத்ததை கற்றுக் கொடுத்த வகையில் நமக்கு அது பாக்கியமாக அமையும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறுதானிய உணவுகளிலே பூச்சிகள் வருகிறது என்று சொல்லுவார்கள். உயிர் உள்ள பக்கம் உயிரிலிருந்து தான், உயிர் உள்ளதால் தான் அதிலிருந்து பூச்சிகள் வெளிப்பட்டு வருகின்றது. ஆகவே அப்படிப்பட்ட சத்துமிக்க உணவுகளுக்கு நாம் மதிப்பு ஏற்படும் பொழுது நம்முடைய குடும்ப சந்ததிகள் மேலும் மேலும் வளர்ச்சி அடையவும் அவர்கள் ஆரோக்கியம் அடையவும் நமக்கு ஏதுவாக இருக்கும். பாரம்பரியத்தை காக்க நாம் எல்லாம் நம்முடைய இயற்கையோடு நேசித்து வருவோம் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். சிறுதானியத்தை ஏற்போம், பெரும் வியாதிகளை தவிர்ப்போம். நன்றி, வணக்கம்.